GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.
சின்ன திரையில தனக்கென ஒரு ரசிகர் பட்டாளத்தையே உருவாக்கி வச்சிருக்கிறவங்க தான் rachitha mahalakshmi. இவங்க சீரியல்ல மட்டும் இல்ல, ஒரு சில படங்களையும் நடிச்சிருக்கிறாங்க, நடிச்சுக்கிட்டும் வராங்க. பிக் பாஸ் சீசன் சிக்ஸ் நிகழ்ச்சியில வந்து கலந்துருந்தாங்க. இவங்க டைட்டில் வின்னர் ஆவாங்க அப்படின்னு பலரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா அவங்களால டைட்டில் வின் பண்ண முடியல. ஸோ பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு பின்னாடி வேறு எந்த ஒரு சீரியல்லையுமே இவங்க கமிட் ஆகல. அதுவும் இல்லாம ஒரு சில படங்கள்லையுமே கமிட் ஆகி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதற்கிடையில வந்து பாத்தீங்கன்னா போன வருஷம் முழுக்க dinesh rachitha பிரச்சனை தான் வந்து அதிகமா சோசியல் மீடியால பகிரப்பட்டுக்கிட்டு வந்துச்சு. ஸோ பலரும் வந்து பாத்தீங்கன்னா இவங்களை சேர்த்து வைக்கக்கூடிய முயற்சிகள்ல இருந்தாங்க. எல்லாம் தோல்வியில தான் முடிஞ்சிச்சு. சில மாசங்களுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை ரொம்ப அதிகமாகி பஞ்சாயத்து போலீஸ் ஸ்டேஷன் வரைக்குமே வந்து போச்சு. ஸோ இவங்களோட இல்லற வாழ்க்கையில ஏற்பட்ட நிறையா பிரச்சனைகள், கசப்புகள், நிறையா இழப்புகள், வலிகள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி இவங்க வெளிப்படுத்துகிற மாதிரியான போஸ்ட்டுகளும் சரி, இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸும் வந்து போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ எதையுமே வந்து இவங்க டைரெக்டாக சொல்ல மாட்டாங்க, இன்டைரக்டாக சில விஷயங்களை வந்து அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரீல்ஸ் ஒன்று இப்போ ரீசெண்டாக ஒன்று போட்டிருக்காங்க. அந்த ரீல்ஸ்க்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மனம் கலங்கி நிறைய ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆதரவாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த ரீல்ஸில் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, பொண்ணுங்க தங்களோட பிரச்சனைக்காக தைரியத்தோட போராடுறது ஒரு சிலருக்கு வந்து பைத்தியக்காரத்தனமாக தெரியுது. எங்களுக்கு நடக்கிற பிரச்சனையை சொன்னால் அது ட்ராமா, கண்ணீரை ஷேர் பண்ணிக்கிட்டா அது ஆக்டிங். எங்கள் வலிக்கு பின்னாடி இருக்கிற கண்ணீர் எப்பவுமே ஏன் சார் உங்களுக்கு பொய்யாவே தெரியுது? எப்பவாச்சும் பாதி தூக்கத்தில் ஒரு நூறு பேர் உங்கள் கழுத்தை நெரிக்கிற மாதிரி கனவு கண்டு பதறி எழுந்திருக்கீங்களா? எழுந்திருச்சிருக்க மாட்டீங்க. ஏன்னா வலினா என்ன, இழப்புனா என்ன, காயம்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனால் நான் அப்படி இல்லை. ஒரு முழு நைட்டு நிம்மதியாக தூங்கி எத்தனையோ வருஷமாச்சு. என்னோட எல்லா சிரிப்புக்கும் பின்னாடி கண்ணீர் இருக்கு. கடந்த காலத்தை தாண்டி வர முடியாத கோபம் இருக்கு. ஒவ்வொரு ராத்திரியும் முகம் தெரியாத பல நூறு கைகள் துரத்திக்கிட்டு வர மாதிரி நினைச்சு பயந்து பயந்து செத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப உருக்கமான சில விஷயங்களை வந்து அவங்க ஷேர் பண்ற மாதிரி அந்த வீடியோ போட்டிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோக்கு கீழே rachitha மகாலட்சுமியோட நிறைய ரசிகர்களும் சரி, ஸோ அவங்களோட ஆதரவாளர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லதாக நடக்கும் அப்படின்ற மாதிரி ஸோ ரொம்ப மனமுருகி வந்து கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து வயதை வந்து இவங்க கடந்திருக்காங்க. ரீசெண்டாக வந்து தேர்ட்டி ஃபிஃப்த் பர்த்டேவும் வந்து கொண்டாடினாங்க. ஸோ அதுக்கு இவங்க ஒரு சொந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வாங்கி இவங்களுக்கு வந்து கிஃப்ட், இவங்களே வந்து கிஃப்ட் பண்ணுற மாதிரி சில விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது மூலமாக அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஆக்சுவலாக நான் முழுமையாக இண்டிபெண்ட் ஆகிட்டேன், நீ யாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நம்பிக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ நானாக சொந்தமாக உழைச்சி என்னோட காசில் ஒரு வீடு ஒன்று வாங்கியிருக்கேன். ஸோ இனி நான் நல்லா இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொந்த காலில் நின்னதா அப்படி வந்து கெத்தாக வந்து அந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.